ஆப்பிரிக்க கண்டத்தில் ஒரு சிறிய தேசம். அங்கே ஒரு வீரன் மக்கள் தலைவனாய் எழுந்து வல்லரசு நாடுகளின் தூக்கத்தை கெடுத்து தன் நாட்டுக்காக உயிரையும் கொடுத்தான். அவரை பார்த்தேதான் இன்றைய ஜனாதிபதி இப்ராஹிம் ட்ரோரேவும் புரட்சி செய்தார். ஆப்பிரிக்காவின் சேகுவாரா என போற்றப்படும் அந்த மாமனிதன் தோமஸ் சங்காராவின் எழுச்சியையும் அவரது துயரமான வீழ்ச்சியையும் இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புர்கினோ பாசோவில் யாகோ நகரில் பிறந்த தோமஸ் சங்காரா படிப்பில் படுகெட்டிக்காரர். பிரெஞ்சு மொழியிலும் கணிதத்திலும் அவர் அசாத்திய திறமையுடைய மாணவராய் விளங்கினார். படிப்பு என்பதை அபூர்வமான ஒன்றாய் விளங்கிய அந்நாளைய சமூகத்தில் கல்வியில் சிறந்து விளங்கினாலும் அவரது தந்தைக்கோ அவரை ஒரு மத போதகராக்கவே நாட்டம் இருந்தது. சங்காராவுக்கு பதினோரு வயதில், அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு புர்கினா பாசோ பிரான்சிடமிருந்து முழுமையாய் சுதந்திரம் பெற்றது. தம் காலனி தேசங்களுக்கு பிரான்ஸ் வழங்கிய சுதந்திரத்தின் லட்சணம் நமக்கு தெரியும். தமக்கு கும்மி அடிக்க பொருத்தமான ஒரு சோளக்காட்டு பொம்மையை கதிரையில் உட்கார வைத்துவிட்டு திரைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு விடும் பிரான்ஸ். சுதந்திர ராஜ்யமாய் தம்மை பிரகடனப்படுத்திக் கொண்ட புர்கினோ பாசோவின் தலைவிதியும் அப்படித்தான் எழுதப்பட்டது. ஆட்சி பொறுப்பு எடுத்த தலைவர் மாரிஸ் யமேகோ ஒரு சொகுசு பேர் வழியாயிருந்தார். அரசன் எவ்வழியோ குடிகளும் அவ்வழி என்ற புராதன பழமொழிக்கமைய அரச ஊழியர்களும் ஊழலிலும் முறைகேட்டிலும் மூழ்கி போக ஆரம்பித்தார்கள். மக்கள் வெறுப்பு அரசு மீது படரத் தொடங்கி மக்கள் அரசுக்கு எதிராக கலகம் செய்ய முனைந்த போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு இராணுவம் புரட்சி செய்து ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டது. இராணுவத்தின் இந்த அதிரடி ஒரு அசகாய சூரத்தனமான சம்பவமாய் மக்கள் மத்தியில் அன்று வியந்து பேசப்பட்டது. இராணுவம் மீது ஒரு பக்தி மிகு பிம்பமும் அளவற்ற மரியாதையும் ஏற்பட காரணமாகவும் அமைந்தது. இதுவே தோமஸ் சங்காராவின் வாழ்க்கையில் திருப்புமுனை பயணமாகவும் இருந்தது. இராணுவத்தில் சேர முடிவெடுத்தார் தோமஸ் சங்காரா. இராணுவ ஆட்சியாளர் செனகோல் லமிசியானா நிறுவிய இராணுவ அகாடமியில் உற்சாகமாய் சேர்ந்து கொண்டார் சங்காரா. வெறும் எல்லை காக்கும் இராணுவ வீரனாகவோ அதிகாரத்துக்கு சல்யூட் அடித்து தளரும் இயந்திரமயமான இராணுவ தலையாகவோ இருப்பதில் சங்காராவுக்கு ஆரம்பத்திலிருந்தே துளியும் இஷ்டம் இருக்கவில்லை. இராணுவ பயிற்சிகளுக்கு மேலதிகமாக சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதாரம் பற்றியே சதா நேரமும் பேசிக் கொண்டிருந்தார் சங்காரா. எண்ணம் போல வாழ்க்கை அமைவது மாதிரி சங்காராவின் அலைவரிசைக்கு ஒத்திசைவாக அடமா டோரே என்ற பேராசிரியர் வந்து சேர்கிறார். Thomas Sankara போன்ற தனது பிரியமிகு மாணவர்களுக்கு உலகத்தின் வாசலை திறந்து காட்டினார் அந்த பேராசிரியர். ஏகாதிபத்திய நாடுகள் தம் காலனிகளை சுரண்டும் விதம் தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவில் லெனின் தலைமையில் நடந்த மக்கள் புரட்சி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாவோ சேதுங் தலைமையில் சீனாவில் நடந்த மக்கள் புரட்சி என்று எங்கெங்கெல்லாம் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு எதிராக கம்யூனிச இடதுசாரி முற்போக்கு சித்தாந்தங்களுடன் ஆட்சி மலர்ந்ததோ அதையெல்லாம் சிறப்பாய் போதித்தார். இராணுவ உடைக்குள் இருந்த சங்காராவை ஒரு மக்கள் நலன் கொண்ட கம்யூனிஸ்டாக, கியூபாவின் பிடல் காஸ்ட்ரோவின் விசிறியாக, அர்ஜென்டினாவின் சேகுவாராவின் சித்தாந்தங்களை உள்வாங்கிக் கொண்ட ரசிகராக மாற்றியதில் அவரது பேராசிரியருக்கு பெரும் பங்கு உண்டு. ஒரு குற்றவாளியின் கைகளில் அதிகாரம் குவிந்து கிடந்தால் எப்படி இருக்குமோ அதே போலத்தான் அரசியல் அறிவு இல்லாத ஆயுதம் தரித்த ஒரு இராணுவ வீரனும் இருப்பான் என்பது சங்காராவின் பிரசித்தி பெற்ற சித்தாந்தம். இராணுவ அகாடமியில் படிப்பு முடித்த சங்காரா மேலதிக கற்கை நெறியை தொடர ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் தொடக்கத்தில் மடகஸ்கார் சென்றார். மடகஸ்கார் அவரை ஒரு போராளியாய் வார்த்து எடுத்தது என்று சொல்லலாம். அங்கே பிரான்சின் காலனி ஆதிக்கத்துக்கு குடைபிடித்துக் கொண்டிருந்த ஆட்சியை விவசாயிகளும் மாணவர்களும் துரத்தி அடித்ததை மிக உன்னிப்பாய் கவனித்தார். படிப்பு முடிந்து சங்காரா நாடு திரும்பிய போது அவர் வெறும் இராணுவ வீரன் அல்ல, புரட்சி சிந்தனைகள் மண்டையெங்கும் நிறைந்த நடமாடும் கார்ல் மார்க்ஸ் போல இருந்தார். ஆனால் எதையும் வெளிப்படையாய் காட்டிக்கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பக்கத்து நாடான மாலியோடு ஏற்பட்ட எல்லை தகராறின் போது சங்காரா மாலியின் ஊடுருவலை தடுத்து நிறுத்தி போர்க்கள சாகசம் செய்ய மாலை மரியாதைகள் தேடி வந்தன. லெப்டினன்ட் ஜெனரலாக பதவி உயர்த்தப்பட்டார் சங்காரா. இராணுவ ஆட்சி என்றபடியால் இராணுவ உயர் அதிகாரிகளே அரசின் அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கு எல்லாமாக இருந்தார்கள். சங்காரா புர்கினா பாசோவின் வளங்களையும் தொழிலாளர்களையும் மட்டும் நம்பி ஆரம்பித்த நெடுஞ்சாலைகளை சீரமைத்து புனரமைக்கும் திட்டத்துக்கு மக்கள் மத்தியில் பிரம்மாண்ட வரவேற்பு ஏற்பட்டது. இராணுவம் என்பது கேள்வி கேட்பதற்கோ நெருங்குவதற்கோ முடியாத ஒரு உயர் சாதி பிரிவு என்று சமூகத்தில் படிந்திருந்த எண்ணத்தை மாற்றினார் சங்காரா. இப்படி புகழின் உச்சியில் இருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் ஒரு நாளில் மரியம் சேமே என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். சங்காரா போன்ற ஒரு சில உயர் இராணுவ அதிகாரிகள் என்னதான் பிரகாசித்தாலும் பதினான்கு வருடகால இராணுவ ஆட்சியின் மீதான நம்பிக்கை படிப்படியாய் மக்கள் மத்தியில் தேயத் தொடங்கியது. ஊழலும் வீண்விரயமும் ஒரு புற்றுநோய் செல் மாதிரி அரச இயந்திரத்தை ஆக்கிரமித்துக் கொண்டன.
சிவில் நிர்வாகத்தை தான் மற்றைய நாடுகளில் இராணுவம் கைப்பற்றி புரட்சி நடந்ததாய் அறிவிக்கும். ஆனால் புர்கினா பாசோவில் நடப்பதோ அதற்கு தலைகீழ். அங்கே இராணுவம் இராணுவத்தை கவிழ்க்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கர்னல் ஜாயே ஜெர்போ என்பவர் லமிசியானாவின் ஆட்சியை நகர்த்திவிட்டு ஜனாதிபதியாகி கொண்டார். இந்த ஆட்சி மாற்ற சதியை சங்காரா ரசிக்கவில்லை. பிரான்ஸ் அன்று ஆண்டதற்கும் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் இராணுவம் ஆள்வதற்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை என்றார் சங்காரா. தலையடிக்கு தலையணை மாற்றுவது போன்ற ஆட்சி மாற்றத்தை விடவும் சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் கட்டமைப்பு மாற்றத்தையே அவர் நாடி நின்றார். புதிய ஆட்சியாளர்கள் எதிலும் வெளிப்படைத்தன்மை ஏற்படுத்தப் போவதாகவும் கடுமையான பொறிமுறைகளை அறிமுகப்படுத்தி நாட்டை மீட்டெடுக்கப் போவதாகவும் அறிக்கை விட்டார்கள். ஜேயோ ஜெர்போவுக்கு சங்காராவை தவிர்த்துவிட்டு ஆட்சி என்ற ஒன்றை யோசிக்கவே முடியவில்லை. ஒரு மாதிரி அவரை சம்மதிக்க வைத்து தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக்கினார். மந்திரி என்ற பந்தா, சுற்றி வர பந்தோபஸ்துக்கு பல நூறு பேர், நூற்றுக்கணக்கான வாகனங்கள் என்று இருந்த கலாச்சாரத்தை அடியோடு மாற்றினார் சங்காரா. சைக்கிளிலேயே தன் அலுவலகத்துக்கு சென்றார். மக்களின் குறை நிறைகளை கேட்டு உடனுக்குடன் நிறைவேற்றினார். இது ஏனைய அமைச்சர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் என்பதால் ஊடகங்களுக்கு பூரண சுதந்திரத்தை வழங்கினார். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நிகழ்கால மற்றும் கடந்த கால அரசு துறை ஊழல்களை பக்கம் பக்கமாய் எழுதி தள்ளின பத்திரிகைகள். இதெல்லாம் இதற்கு முன்பு புர்கினா பாசோ காணாத அதிசயங்கள். பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்த ஜனாதிபதி செர்போ ஊடகங்களை கட்டுப்படுத்தி வைக்க சொன்னார். ஆனால் சங்காராவோ ஊடகங்கள் தான் நம்மை நெறிப்படுத்துகின்றன என்று மறுத்துவிட்டார். அரசியல்வாதிகளின் ஊழல்கள் இப்படி சந்தி சிரித்ததால் அரசுக்கு எதிராக ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டது. சங்காரா சொல்வதை கேட்கும் நிலையில் ஜனாதிபதி இருக்கவில்லை. வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டிருந்த அவருக்கு எப்பாடுபட்டேனும் ஆட்சியை காப்பாற்ற வேண்டியிருந்தது. மிகுந்த கவலையும் எரிச்சலும் அடைந்த சங்காரா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறினார். இதனால் ஆத்திரமடைந்த அரசு முதலில் சங்காராவை கைது செய்தது. பின்னர் அவரது பதவி நிலையை குறைத்து ஒரு சாதாரண இராணுவ முகாமுக்கு இடமாற்றமும் செய்தது. நிலைமை இப்படி அல்லோலகல்லோலமாய் இருந்தபோது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜோன் பாப்டிஸ் ஆர்டிகோ என்ற இராணுவ தளபதி ஆட்சியை கைப்பற்றிக் கொள்கிறார். ஆட்சிக்கான மக்கள் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள சங்காராவை குற்றச்சாட்டுகளிலிருந்தெல்லாம் விடுவித்து பிரதமராக்கினார். சங்காராவால் மறுக்க முடியவில்லை. அடித்தாட ஆரம்பித்தார். விவசாயத்தில் தன்னிறைவு கொண்ட ஒரு தேசமாய் புர்கினா பாசோவை மாற்றும் முயற்சிகளில் இறங்கினார். பிரான்ஸ் மற்றும் மேற்கத்திய ஏகாதிபத்தியத்தை துணிவோடு எதிர்த்து நின்ற நாடுகளான லிபியா மற்றும் கியூபாவோடு கூட்டு சேர்ந்தார். ரஷ்யாவோடும் சீனாவோடும் நட்புக்கரம் நீட்டினார்.
சங்காராவின் இத்தகைய நடவடிக்கைகளால் அவர் மக்கள் மத்தியில் கதாநாயகன் அந்தஸ்தும் பெற்றார். ஜனாதிபதிக்கும் அவருக்கும் இடையில் டென்ஷன் அதிகரித்தது. தான் கனவு கண்ட தூய புர்கினா பாசோ தேசத்தை அடையாமல் விடப்போவதில்லை என்று சூளுரைத்து நின்றார் சங்காரா. அவர் செல்வாக்கு அபரிதமாய் வளர்ந்து நிற்க காரணமின்றி பதட்டமுற்ற ஜனாதிபதி ஜான் பாப்டிஸ் அவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறார். இதனால் நாடு பற்றி எரிந்தது. சங்காரா ஆதரவு இராணுவத்தினர் போராட்டத்தில் குதிக்கிறார்கள். சங்காராவின் நெடுநாள் நண்பரும் நம்பிக்கைக்குரிய விசுவாசியுமான பிளைஸ் கொம்போரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜோன் பாப்டிஸின் ஆட்சியை பிடுங்கி எடுத்து சங்காராவின் பாதங்களில் குரு தட்சணை போல ஒப்படைக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வரையான சங்காராவின் ஆட்சி என்பது புர்கினா பாசோவின் சரித்திரத்தை சிவப்பு பேனையால் திருத்தி எழுதிய ஒன்று. அப்ப வோல்டா என்று இருந்த பிரான்சின் காலனியாதிக்க பெயரை ஊழலற்ற மக்களின் நிலம் என்று பொருள்படும் புர்கினோ பாசோ என்று மாற்றி நாட்டின் தேசிய கீதத்தையும் புதிதாய் எழுதினார் சங்காரா. ஆம், இன்றைக்கும் புர்கினா பாசோவில் பாடப்படும் தேசிய கீதம் சங்காரா எழுதியதுதான். அப்போது புர்கினா பாசோவில் பண்ணையாளர்களின் ஆதிக்கமே இருந்தது. உழுதால் கூலி, அழுதால் உதை என்று விவசாயிகள் கசக்கி பிழியப்பட்டார்கள். சங்காரா பண்ணையாளர்களின் நிலங்களை எல்லாம் தேசிய மயமாக்கி உழுபவர்களுக்கே நிலம் சொந்தம் என்று அறிவித்தார். இதனால் உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்யும் தேவை குறைந்தது. கோதுமை உட்பட அனைத்து விதமான உற்பத்திகளும் காய்கறிகளும் இரு மடங்கு மும்மடங்கு என்று விளைச்சல் கண்டன. அப்போது புர்கினா பாசோ பருத்தி உற்பத்தியில் தன்னிறைவு காண தொடங்கியிருந்தது. உள்நாட்டு தொழில்துறையை வளப்படுத்தும் நோக்கத்துடனும் வெளிநாட்டு ஆடை இறக்குமதிகளை குறைக்கும் முயற்சியாகவும் முதல் கட்டமாக புர்கினா பாசோவின் அரச ஊழியர்களுக்கு பருத்தியிலான தேசிய உடையை கட்டாயமாக்கினார். சங்காரா பதவிக்கு வந்த தொடக்கத்தில் மக்களின் எழுத்தறிவு வீதம் வெறும் பதிமூன்றாயிருந்தது. பதினெட்டு வீதமான சிறார்கள் தான் ஆரம்ப கல்வி கற்கிறார்கள். மக்களின் சராசரி ஆயுட்காலம் வெறும் நாற்பத்தி நான்காயிருந்தது. மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நாடளாவிய ரீதியில் தடுப்பூசி போடும் திட்டத்தை ஆரம்பித்து இருபத்தைந்து லட்சம் மக்களுக்கு தடுப்பூசி போடச் செய்தார் சங்காரா. அனைவருக்கும் கல்வியை கட்டாயமாக்கினார். அப்போது புர்கினா பாசோவில் பெண்களின் நிலைமையோ பரிதாபமாக இருந்தது. பிள்ளை பெறும் இயந்திரங்களாக மட்டுமே அவர்கள் இருந்தார்கள். சங்காரா கட்டாய திருமணங்களை தடை செய்ததுடன் பெண்களை மிக முக்கிய பதவிகளில் அலங்கரித்து அனைத்திலும் சம உரிமை வழங்கினார். சங்காராவின் இத்தகைய நடவடிக்கைகளால் நாட்டில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டது. மக்களின் எழுத்தறிவு சதவீதம் அறுபது சதவீதத்தால் அதிகரித்து எழுபத்து மூன்று ஆனது.
சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி போன்றவற்றின் கடன்களையும் உதவிகளையும் முரட்டுத்தனமாய் நிராகரித்த சங்காரா இந்த உலகத்தில் இலவசம் என்று ஒன்று கிடையாது என்றும் உதவி என்ற பெயரில் வருவது எல்லாம் என்றாவது ஒரு நாள் நமக்கு உபத்திரவமாய்தான் முடியும் என்றும் சொன்னார். ஏகாதிபத்திய ஆதிக்கம் எங்கே இருக்கிறது என்று என்னிடம் சிலர் கேட்கிறார்கள். உன் நாட்டில் சகல வளங்களும் நிறைந்திருக்க உன் சாப்பாட்டு தட்டில் அவர்களின் ஆகாரம் இருந்தால் அதுதான் ஏகாதிபத்திய ஆதிக்கம் என்றார் சங்காரா. நம்மை சுரண்டும் வல்லாதிக்க நாடுகளுக்கு செலுத்த வேண்டிய கடன்களை தான் செலுத்தப் போவதில்லை என்றும் இதே கொள்கையை தைரியமாக கடைபிடிக்குமாறும் இதர ஆப்பிரிக்க நாடுகளின் தலைவர்களையும் அவர் கேட்டுக்கொண்டார். சங்காராவின் ஆட்சியில் ரயில் பாதைகள், பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் எல்லாம் ஒரு டாலர் வெளிநாட்டு உதவிகளோ கடனோ இல்லாமல் கட்டப்பட்டன. பிரான்சின் தலையீட்டை மொத்தமாய் ஒதுக்கி தள்ளி வேடிக்கை மட்டும் பார்க்கும் கூடத்தில் பிரான்சை உட்கார வைத்தார் சங்காரா. மேலும் அன்று மேற்குலகம் எதற்கெல்லாம் எதிராக இருந்ததோ அதற்கெல்லாம் ஆதரவாயிருந்தார். முக்கியமாக பலஸ்தீன் விடுதலைக்காக பல தடவை குரல் கொடுத்ததுடன் லிபியாவின் கடாஃபியுடன் அபரிதமான நட்பை பேணினார். மக்களுக்கு தியாகம் செய்யுமாறு கூறி இடாம்பீகமாய் வாழும் தலைவர்கள் போலல்லாது செலவு குறைப்பை முதலில் தன்னிடமிருந்தே ஆரம்பித்தார். தலைநகரில் அப்போது விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களிடமே குளிர்சாதன வசதி இருந்ததால் தனது அலுவலகத்துக்கு ஏசி தேவையில்லை என்றார். மேலும் தன் சம்பளத்தையும் கணிசமாய் குறைத்துக் கொண்டார். விமான பயணங்களின் போது முதல் வகுப்பு ஆசனங்களை புறக்கணித்து சாமானிய இக்கனமி வகுப்பு ஆசனங்களை பெற்றுக் கொண்டார். மேலும் அரசுக்கு சொந்தமான மெர்சிடிஸ் பென்ஸ் கார்களை எல்லாம் பகிரங்க ஏலத்தில் விற்றுவிட்டு எரிபொருள் செலவு குறைந்த ரெனோல்ட் ஃபைவ் ரக கார்களை பாவிக்க தொடங்கினார். தனது அமைச்சர்களுக்கும் அதையே வழங்கி அதிகாரப்பூர்வமான வாகனமாய் மாற்றினார். அதியுயர் சம்பளம் பெறும் அரச ஊழியர்களுக்கு வருடத்தில் ஒரு மாத சம்பளத்தை பொது திட்டங்களுக்கு செலுத்த கட்டாயமாக்கினார். இப்பேற்பட்ட சங்காராவின் மக்கள் நல ஆட்சியை மேற்கு நாடுகளால் ஜீரணிக்க முடியவில்லை. அவரை ஒரு சர்வாதிகாரி என்று திட்டிக் கொண்டே இருந்தனர். பல்வேறு விதமான ஆட்சி கவிழ்ப்பு சதிகளில் இருந்து தப்பிய சங்காராவுக்கு அவரது உற்ற நண்பரும் சட்டத்துறை அமைச்சரும் ஆட்சியை பெற்றுக்கொள்ள துணை போனவருமான பிளைஸ் கொம்பாரே எமனாகியதுதான் பரிதாபம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் திகதி பிளைஸ் கொம்பாரேவும் ஒரு சில இராணுவ உயரதிகாரிகளும் அமைச்சரவை சந்திப்பு ஒன்று நடத்தி கொண்டிருந்த போது தடாலடியாய் புகுந்து சங்காராவின் மெய்க்காப்பாளர்களை சுட்டு வீழ்த்தினார்கள் பிளைஸ் கொம்பாரேவின் கூலிப்படையினர். கைகள் இரண்டையும் தூக்கிக் கொண்டு சரணடைய முயன்ற சங்காராவின் உடம்பிலும் துப்பாக்கிச் சன்னங்கள் சீறிக்கொண்டு பாய்ந்தன.
பன்னிரண்டு பேர் அந்த இடத்திலேயே துடிதுடித்து இறந்து போனார்கள். தன் நண்பனுக்கு அப்பட்டமான துரோகத்தை செய்த பிளைஸ் கொம்பாரே உடனடியாக பதவியேற்றுக் கொண்டார். சங்காராவின் இடதுசாரி கொள்கைகளை எல்லாம் குழி தோண்டி புதைத்த அவர் சர்வதேச நாணய நிதியத்தையும் உலக வங்கியையும் போய் தரிசனம் செய்தார். பிரான்சுடனான உறவு குலைந்ததற்கு சங்காராதான் காரணம் என்று திட்டி தீர்த்து கொண்டே மீண்டும் பிரான்சை ஆரத்தி எடுத்து வரவேற்றார். பயத்தில் நாட்டை விட்டு தம் குழந்தைகளோடு தப்பியோடிய சங்காராவின் மனைவியோ இக்கொலையில் பிரான்ஸ் சம்பந்தப்பட்டிருப்பதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இவ்வாறாக கட்டமைப்பு ரீதியாக ஒரு நல்லாட்சியை ஏற்படுத்தி கொண்டிருந்த சங்காராவின் ஆட்சியை அஸ்தமிக்க செய்த பிளைஸ் கொம்பாரே இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆண்டார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அவர் ஆட்சியும் இளைஞர் புரட்சி மூலம் கவிழ்க்கப்பட்டது. மக்கள் சங்காராவின் உருவ பதாகைகளை ஏந்தியவாறு பிளைஸ் கொம்பாரேவை விரட்டி அடித்தனர். சங்காராவின் மரணத்துக்கு விசாரணை நடத்த கோரி அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டன. ஐவரி கோஸ்ட் நாட்டுக்கு தப்பியோடிய பிளைஸ் கொம்பாரே அங்கே பிரஜா உரிமையை பெற்றுக் கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் புர்கினா பாசோ உயர்நீதிமன்றத்தில் பிளைஸ் கொம்பாரே இன்றி வழக்கு விசாரணைகள் நடந்து முடிந்தன. முடிவில் அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. புர்கினா பாசோவுக்கு புரட்சிகள் மிக சாதாரணமானது என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இப்ராஹிம் ட்ரோரே நடத்திய புரட்சியும் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் ஆட்சியும் தான் தோமஸ் சங்காராவை அப்படியே உரித்து வைத்தால் போல இருக்கிறது. சங்காராவை விட ஒரு படி தாண்டி பிரான்ஸ் படைகளை மொத்தமாய் தம் தேசத்திலிருந்து துரத்தியே விட்டார் இப்ராஹிம் ட்ரோரே. ரிலே ஓடும் போது ஒரு தடகள வீரர் தன் குழுவில் உள்ள சகாவுக்கு தடியை கொண்டு வந்து ஒப்படைப்பது போல Thomas Sankara தன் கொள்கைகளை இப்ராஹிம் ட்ரோரேயிடம் ஒப்படைத்திருக்கிறார்.